தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்தமிழர்களுடைய ஆசிரியத்துடன் நிலை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலின் பிஎம்டியின் சமுதாய பணியும் மற்றும் மக்களின் மனநிலை எங்கள் தலைப்பில் நடைபெறுகின்ற ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நடவடிக்கை கொடுக்கின்ற தமிழகத்தின் உறங்காப்புலி தேவரினத்தின் முதல்வர் அண்ணன் டாக்டர் ஏன் இசை அவர்கள் தலைமை நடைபெறுகின்ற கூட்டத்திற்கு வருகின்ற அனைத்து மாநில, மாவட்ட, ஒன்றிய, பேரூர் கழக கிளைகள் அனைவரையும் வருக வருக என முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது PMT அமைப்பானது கிட்டத்தட்ட அனைத்து கிராமங்களிலும் கடைசி மூல முடுக்கு வரைக்கும் எல்லா இடமும் வந்து சிறப்பாக செயல்பட்டு இருக்கு. இன்னும் ஒரு சில ஊர்களுக்கு போகும்போது நம்ம வண்டிகளை பார்த்தா நம்மகிட்ட நேரம் வந்து ஏன்னா எங்க ஊர்ல சாலை வசதி இல்ல, வாரங்கள் வசதி இல்ல, நீங்க சொல்லி செஞ்சு கொடுங்கன்னு மக்களுடைய மனநிலையில வந்து PMT சொன்னா அது நடக்கும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில மக்கள் இருக்காங்க. அதை அறிஞ்சு அனைத்து மாவட்ட ஒன்றிய பேர்கள் செயலர் அனைவரும் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த எல்லா ஊர்லயும் வாக்காளர் சீர்திருத்த அந்த படியம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு இன்னும் அந்த சட்டமன்ற தொகுதினா என்னங்கிறது தெரியல, உங்க வார்டு என்னன்னு கேட்டா தெரியல. அதனால அந்தந்த ஊரில் உள்ள கிளை செயலாளர்கள் படித்த நம்ம இளைஞர்கள் மூலமாக அந்த வயதானவர்கள் பெண்களுக்கு வந்து அந்த ஃபார்மை எப்படி ஃபுல் பண்ணணுங்கிறத முதல்ல அந்த பணியை நீங்க தொடங்குங்க. நமக்கு வாக்கு வங்கி என்பது நமக்கு ரொம்ப முக்கியம். மேடை ஓட்டு பேசுறது சிறு ஒரு பெரிய வேலையே கிடையாது. கூட்டம் கூடும், விசிலடிப்பாங்க, ஆட்டம் போடுவாங்க. ஆனா அந்த மக்கள் மனசுல வந்து நம்ம நிக்கிறோம்னா மக்களுக்கு தேவையான வேலைகளை முதல்ல நம்ம செய்யணும். நம்ம அமைப்பினுடைய கிளை செயலாளர் தான் நமக்கு அடிமட்ட ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம். ஏன்னா அந்த ஊர்ல என்ன நடக்கு, அந்த வார்டுல என்ன பிரச்சனை இருக்கு, அந்த ஊர்ல யார் என்ன மயிலுங்கிறது தெரியும் வந்து அந்த கிளைச்செயலாளருக்கு தான் தெரியும். அதனால கிளைச்செயலாளர் வந்து அந்தந்த ஊர்ல வார்டுல உள்ள பொறுப்பாளர்களை வந்து கவனத்தில் கொண்டு அந்த ஊர்ல எங்களுக்கு எங்க ஊர்ல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, என்ன வசதி இல்ல, இப்போ ஊராட்சி மன்ற தலைவர் மேல மிஸ்டேக் இருக்கா, அல்லது யூனியன் ஆஃபீஸ்ல உள்ள ஏதாவது உங்களுக்கு அதிகாரிகள் வந்து செஞ்சிருக்காங்களா அப்படிங்கிறத கிளைச்செயலாளர்கள் வந்து ஒன்றிய செயலாளர்கிட்ட தெரியப்படுத்துங்க. ஒன்றிய செயலாளர் மாவட்ட செயலாளருக்கு ஒரு கலெக்டர் பவர். மாவட்ட செயலாளருக்கு சாதாரண ஆள் கிடையாது. இப்ப எங்களுக்கு தென்காசி வடக்கு மாவட்ட செயலராக அண்ணன் ஆற்றல் மிகு அண்ணன் முத்துப்பாண்டியன் அண்ணன் வந்து போன வாரம் அண்ணன் நியமிச்சிருக்காங்க. அண்ணன் வந்து கூப்பிட்டு எடுத்து ஒண்ணு வரக்கூடிய ஆளு. அப்படி இருக்கும்போது மாவட்ட செயலாளர் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டு அண்ணா எங்க ஊர்ல இந்த பிரச்சனை இருக்குண்ணே, இந்த மாதிரி இவ கேட்டோம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா மாவட்ட செயலாளர் வந்து மேல உள்ள மாநில பொறுப்பாளருக்கு தகவல் கொடுப்பாங்க. அது வந்து அந்த கோரிக்கை உங்களுக்கு உடனடியாக தீர்க்கப்படும். அப்படி செஞ்சா தான் நம்ம ஓட்டு கேட்டு போகும்போதும் ஒரு விழிப்புணர்ச்சி போகும்போதும் ஆமா இவன்ட்டு சொன்னோம் நம்ம செஞ்சு கொடுத்தாங்க ஒரு நம்பிக்கை மக்களுக்கு வரும். நீங்க அதை விட்டுப்புட்டு ஒண்ணுக்கு ஒண்ணு போட்டி பொறாமையில உங்க சொந்த விருப்பு விருப்பில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் மறந்துருங்க. வரக்கூடிய எலெக்ஷனுக்கு வந்து நம்முடைய பிஎம்டியுடைய முக்கிய பொறுப்பானது என்னன்னா நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தலை அண்ணனை வந்து சட்டசபையில் அமர வைக்கணும். அந்த ஒட்ட கருத்தை மனதில் வச்சுக்கிட்டு நீங்க எல்லாரும் சேர்ந்து செயல்படணும். அவர் கூட வண்டியில போயிட்டா என்ன சொல்லுவாங்க, நீ அவன் ஆளு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் போயிட்டா நீ அவன் கூட சேர்ந்து போயிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எந்த பக்கம் போகனே தெரியல. சொல்லாம போயிட்டோம்னா ஏன் எனக்கு சொல்லாம நீ போயிட்ட அப்படிங்கிற பிரச்சனை இருக்கு. இது வந்து மனதை சொல்ல நான் ரொம்ப நாளா இந்த பத்தி சொல்லி பேச நினைச்சிட்டே இருந்தேன். இன்னைக்கு தான் சரியான ஒரு தருணம் எனக்கு கிடைச்சது. அதனால சொல்லுதேன், உங்களுடைய சொந்த வெறுப்பு சொந்த பிரச்சனைகளை உங்களுக்குள்ள வச்சுக்கோங்க. சமுதாய வெளியில ஒரு வெட்ட வெளியில வரும்போது அனைத்து பிஎம் சமம் என்று முதல்ல நினைச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அனைவரும் ஒற்றுமையோடு செயல்படுறதுக்கு வாய்ப்பா இருக்கும் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.